பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1484வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 4வது மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக, தேவைகளை சந்திப்பாராக. உங்க வாழ்க்கையில எதிர்பார்த்து கொண்டிருக்கிற விஷயத்துல தேவனுடைய அனுக்கிரகம் இருப்பதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசம் முழுவதும் ஊழியம் செய்கிற 5 வகையான ஊழியக்காரங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். விசேஷவனமாய் சிறுவர் ஊழியம் செய்கிற ஊழியர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் இந்த மாதத்துல ஆண்டவருடைய சுவிசேஷத்தை பப்பட் ஷோ மூலமாய், நல்ல கதைகள் மூலமாய் பல சபைகளுக்கு சென்று தேவனுடைய வார்த்தையை அறிவிப்பாங்க. எனவே சிறுவர் ஊழியம் செய்கிற எல்லா ஊழியர்களையும் தேவன் பலப்படுத்தும்படியாய், எந்தெந்த இடங்களுக்கு தேவன் கொண்டு போக சித்தமாக இருக்கிறாரோ அந்தந்த இடத்துக்கு கொண்டு போகும்படியாக, நல்ல சுகத்தை கொடுக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். இந்த நாட்களிலே ஒரு கூட்ட சிறுவர்கள் ரட்சிக்கப்படுவதற்கு தேவன் சிறுவர் ஊழியர்களை பயன்படுத்துவாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் யோபின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் அதில் உள்ள 28வது வசனம். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். இங்கே யோபினுடைய வாழ்க்கையில எங்கும் காரிருள், அநேக பிரச்சனைகள், இழப்புகள் நமக்கு தெரியும். யோபின் 1ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் யோபினுடைய வாழ்க்கையில ஆண்டவரை விட்டு விலகல, உறுதியாயிருக்கிறார். இந்த சூழ்நிலையில தான் யோபினுடைய நண்பர் எலிப்பாஸ் வந்து ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும், உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும் என்று சொல்லி ஆலோசனை சொல்லுகிறார். இந்த ஆலோசனையை யோபின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்துல 23லிருந்து 30ஆம் வசனத்து வரையும் நீங்கள் உங்களுடைய வேதாகமத்தை எடுத்து வாசித்து பார்த்தால் இதில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள் உங்களுக்கு புரியும். எல்லாவற்றையும் சொல்ல நேரம் இல்லை. எனவே நீங்கள் இந்த வேதத்தை திறந்து வாசித்து பாருங்கள். யோபு இந்த சூழ்நிலையில நிர்ணயம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை சொல்லுகிறார். நிர்ணயம் என்றால் தீர்மானம் பண்ண வேண்டும். அநேக நேரங்கள்ல ஒரு பாடுகள்ல, இழப்புல, பிரச்சனைகள்ல இருக்கும்போது நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது.
சோர்ந்து போயிருப்போம். ஆனா தீர்மானம் எடுக்க வேண்டும். தீர்மானம் எடுத்தால் அது நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும். நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற இருள் அதுல வெளிச்சம் பிரகாசிக்கும் என்று சொல்லி அவர் ஆலோசனை சொல்லுகிறார். இந்த கால வேளையில கூட உங்களுடைய வாழ்க்கையில கூட அநேக நேரங்கள்ல சில பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம், என்ன செய்வதென்று குழம்பிக் கொண்டிருக்கலாம். இந்த சூழ்நிலையில தான் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா நிர்ணயம் பண்ண வேண்டும், தீர்மானம் பண்ண வேண்டும். ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்க்கிறார். யோபினுடைய வாழ்க்கையில அந்த இருளான சூழ்நிலையில அவர் தீர்மானிக்கும் போதுதான் அது அவருடைய வாழ்க்கையில நிறைவேறினது. மீண்டும் கர்த்தர் யோபினுடைய வாழ்க்கையில உலக ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். இந்த சூழ்நிலையில அவர் சொல்றாரு, யோபு 22ஆம் அதிகாரத்துல 29ஆம் வசனத்துல, மனுஷர் ஒடுக்கப்படும் போது திடப்பட கடவர்கள் என்று நீர் சொல்ல தாழ்ந்தோர் ரட்சிக்கப்படுவார்கள். இந்த கஷ்டமான சூழ்நிலையில இருளின் பாதையில நாம் திடப்பட வேண்டும், மற்றவர்களை திடப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் ஜனங்க ரட்சிக்கப்படுவாங்க. நம்ம விட விசுவாச குறைவுள்ள ஜனங்கள் அநேகரா இருக்கிறாங்க. அவர்களை ரட்சிப்புக்குள்ள நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருக்குள்ள இருக்கிற நல்ல விசுவாசிகள் திடப்பட வேண்டும். ஆண்டுடைய சித்தம் இல்லாம என் வாழ்க்கையில ஒன்றும் நடக்காது. ஆண்டுடைய சித்தம் இல்லாம என் பிசினஸ்ல ஒன்றும் நடக்காது. ஆண்டுடைய சித்தம் இல்லாமல் என் ஊழியத்தில் ஒன்றும் நடக்காது. ஆண்டுடைய சித்தம் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் என் வாழ்க்கையில நடக்காது சொல்லி நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, அவருடைய சித்தம் இல்லாம தலைமுடி கூட விழாதாம். நம்முடைய தலைமுடியை கூட கர்த்தர் எண்ணி வைத்திருக்கிறாராம். ஒரு நாளைக்கு இத்தனை தான் விழுன்னு சொல்லி கட்டளையிட்டா அதுதான் விழும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நிர்ணயம் பண்ண வேண்டும், தீர்மானம் பண்ண வேண்டும். நீங்கள் பாடுகள்ல, உபத்திரவத்துல, சந்தோஷத்துல தீர்மானம் பண்ணிட்டனா உங்க வாழ்க்கையில கர்த்தர் அந்த தீர்மானத்தின் விவரம் நிச்சயமாய் நிறைவேறும், நல்ல பதிலை தருவார். அது மாத்திரமல்ல, உங்க பாதைகளிலே வெளிச்சம் பிரகாசிக்கும். எப்படியோ இருந்த நபரை கர்த்தர் இப்படி மாத்திட்டாரே என்று சொல்லி ஆச்சரியப்படுகிற அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். விசேஷமா இந்த காலை மன்னா நேயர்களுடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல சிலருக்கு இருள் போன்ற ஒரு சூழ்நிலை இருக்கலாம். எதிர்காலமே என்னன்னு தெரியலையே, எப்படிதான் வாழ போறேன்னு தெரியலையே, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எப்படிதான் இந்த காரியத்தை செய்ய போறேன்னு தெரியலையே சொல்லி யோசித்து கொண்டிருக்கலாம். நீங்கள் தீர்மானம் பண்ணி பாருங்கள். உங்க வாழ்க்கையில உங்க தீர்மானத்தின்படி கர்த்தர் பதிலை கொண்டு வருவார். ஜெபியுங்கள், விசுவாசியுங்கள், தேவனோடு ஐக்கியமாயிருங்கள். முந்தின நிலைமையை விட பிந்தின நிலைமையிலே கர்த்தர் எல்லாவற்றிலும் 2 மடங்கு ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காய் வருகிறோம். கேட்ட வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஸ்தோத்திரம், எங்களுடைய வாழ்க்கையினுடைய பிரயாணத்துல நாங்கள் நிர்ணயம் பண்ணி ஜெயிக்கிறவர்களாய் கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்யுங்க. விசேஷமா இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு வெளிச்சம் பிரகாசிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது என்ற வசனத்தின்படி எந்த நன்மையும் குறைவுபடக்கூடாதுன்னு ஜெபிக்கிறேனப்பா. புதிய ஆண்டை ஆசீர்வதிங்க. விசேஷவனமாய் ஆண்டவரே தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்கை காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்ல பதிலை, நல்ல வெற்றியை, நல்ல மதிப்பெண்களை கர்த்தர் கொடுப்பாராக என்று ஜெபிக்கிறேன். கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி, ஏற்றவல்ல சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. நல்ல ஆரோக்கிய சுகம் உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுதும் தெய்வீக சமூகம் எங்களுக்கு முன்பதாக செல்லட்டும். இயேசுவின் மூல ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.